சென்னகரன்பட்டி மாயாண்டி என்ற மாயகிருஷ்ணன் சார்பாக மேலூர் நாகராஜ் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிக்காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய வீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருவாரூர் திரௌபதி அம்மன் துணையோடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெல்ல போவது யார்? மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி மாயாண்டி என்ற ராமகிருஷ்ணன் சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமல் இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள்
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், காலையின் சிறந்த காலை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இரு
அளவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பத்ரகாளியம்மன் துணையோடு பி எஸ் கே நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களை ஓசை
வீர மருந்து. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு மடப்புர பத்திரகாளியம்மன் துணையோடு பி எஸ் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களை ஓசை வீரர்கள் ஓட்ட
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதல்ல காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா. சப்சிடி கீழே உட்கார்ந்துட்டா விழா கமிட்டி ஏதாவது பார்த்துக்குவாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
யாரும் முன்னால உட்கார்ந்துடாதீங்க. எப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா இருவிழி ஆட்டமா
கால ஒருகாலா பலவிழி நோட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஓடுகின்ற காலையா,
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்.
கீழே மூணு பேர் நல்லா உட்காந்துருங்க. காய் வேஷ்டி பேண்ட் சட்டை உட்காந்துருங்க. கீழே உட்காந்துருங்க. அப்ப கீழே உட்காருங்க. அப்ப கீழே உட்காருங்க. கொஞ்சம் தள்ளி பின்னால வாங்க. முன்னால உட்காந்துருங்க. சப்சிடி வீரர்கள் பின்னால போயிருங்க. நம்ம தள்ளி போங்க, பின்னால தள்ளி போங்க. அப்போ உங்களுக்கு தான் சொல்றேன், பின்னால தள்ளி போங்க. பேரிக்காடு ஒட்டி போங்க. பேரிக்காடு ஒட்டி போங்க. பேரிக்காடு ஒட்டி போங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆட்டம் ஓட்டம் வள்ளி தட்டின வெற்றி பரிசு எட்டி போர்த்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா காலைக்கு வா. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது முத்தையா காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மணப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு பி எஸ் கே நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அல்ல வேற வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ சப்சூடி கீழே உட்காருங்க. விழா கமிட்டி பாத்துக்குவாங்க ரொம்ப நேரம். அப்ப அப்ப காயப்பட்டா மட்டும் அவரா வந்தா கூட்டிட்டு போங்க. இன்சூரினா அவரா வந்தா கூட்டிட்டு போங்க. காயப்பட்டா கூட்டிட்டு போயிருங்க, கூட்டிட்டு போயிருங்க, கூட்டிட்டு போயிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களை வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆட்டம ஓட்டம் வள்ளி தட்டின வெற்றி பரிசு எட்டி பார்த்திட வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறந்த காலை தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலிருந்து அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் காரிக்கால் அந்த காலைகளை எப்படி தடுக்கே தீரம் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு
சிறு வீரர்களை ஓட்டமாக படுத்த நேரம் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவதியா?
பல பேரரசுக்கு எதிராக வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பெறுவீர.
காளையா விரட்டுகின்ற காளையா?
கால ஒரு கால அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திட.
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி மாயாண்டி என்ற ராமகிருஷ்ணன் சார்பாக
மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜர் காரிக்கால் அந்த காலைகளுக்கு எப்படி மறுக்கிற வீரர்கள் ஒன்று மேற்கொண்டு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திரௌபதி அம்மன் துணையோடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலைக்கு சிறந்த காலை.
நவீன இங்க நிக்கிறீங்க, சப்ஸ்டியூட்ல கீழே உட்கார வைங்க, தயவு செய்து உட்கார வைங்க, கீழே உட்கார வைங்க. நவீன் மாணவர் உட்கார வைங்க கீழே. விழா கமிட்டி கொஞ்சம் பாருங்க. அத சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆட்டம் ஓட்டம் மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
துடலேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
பெருமை வீரர்களா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்க
எல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேட்டைக்கார பொறுத்திருந்த பார்ப்போம்.
அப்போ மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கூட மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்திரகாளி அம்மன் துணையோடு பி எஸ் கே நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. அறுபத்தி ரெண்டு.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆண்டு காத்து அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட மணப்பட்டி முத்து பாண்டி அவர்கள் முத்தையாகால்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்திரகாளி அம்மன் துணையோடு பி எஸ் கே நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. அறுபத்தி நம்பர் ஆச்சு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, வேலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
துடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
பெருமை ஐயா நல்ல வீரரா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காவத்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையா ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெட்ட உழவவிட்டால் காலையின் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை விசில் சத்தமாய்
நல்ல பேரசிரியர் வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா
கால ஒரு காலையா?
சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற
அன்னகரப்பட்டி மாயாண்டி என்ற ராமகிருஷ்ணன் சார்பாக
மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜர் காலை
அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தீர்வமான ஒரே
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரர்
நாளை வரலாறு
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த மண்ணிலே வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது முத்தையா காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு பி எஸ் கே நண்பர்கள் உடனடியாக ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அப்ப மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. மடப்புரம் வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க, டைம் இல்ல. மடப்புரம் வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா பலவிதி உருட்டலா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீதமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா மண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை மாரட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி புரட்டாம் நெஞ்சிக்குள் மனம் அணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கு துடி துடிக்கின்ற வீரர்களா?
சில்லு சிலிர்க்கின்ற காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாருக்கு பார்வோம்? வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த வெள்ளநாதப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாம் அமைதியா இருக்கு. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டில கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டிய நாலு பேருக்கு மட்டும் நன்றி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் விடுங்கள்.
வாழ்த்துக்கள், கைதட்டாளுக்கு வாழ்த்துக்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா
கால எர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம்
முடியும் என்பது மூளை என முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் வெற்றி, வெற்றி பெறாருக்கு இக்களமும் இல்லை. வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே.
கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி நிமிடம்.
Last for five minutes. கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலையின் சதுராது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமாக வீரரை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரரை உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க.
வாங்க.
நடந்து முடிந்த சுற்றிலே.